சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இன்றைய தினம் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் அணுசக்தி திட்டம் தொடர்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதேவேளை இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான விவகாரத்தில் ஈரானின் நட்பு நாடுகளான ரஷ்யா மற்றும் சீனாவும் களமிறங்கி இருக்கின்றன. மறுபுறம் சவுதி அரேபியாவுக்கு Iran ஒரு சலுகையை வழங்கியிருக்கிறது. இந்த சலுகை அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக மாறியிருக்கிறது. மறுபுறம் நேற்றைய தினம் உக்ரைனும் அமெரிக்காவும் உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கிடையே உக்ரைனும் ரஷ்யாவும் ராணுவ வீரர்களினுடைய உடல்களை பரிமாற்றிக் கொண்டிருக்கின்றன. இறுதியாக தங்கள் நாட்டில் அணுமின் நிலையத்தை உருவாக்குவது தொடர்பாக ரஷ்யாவுடன் புர்கினோ பாசோ ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அணு ஆயுத தயாரிப்பு தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முதலில் Iran மறுத்து வந்தது. அதன் பிறகு ஓமானில் வைத்து அமெரிக்கா Iran இடையே முதல்கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. கடந்த 12ஆம் தேதி இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் Iran சார்பில் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஆகியோர் பங்கேற்றார்கள். இதில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. இருப்பினும் பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாகவும் நம்பிக்கையானதாகவும் அமைந்ததாக இரு நாடுகளுமே தெரிவித்திருந்தன. இதையடுத்து அடுத்த கட்டமாக, அதாவது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடைபெற இருக்கிறது. இத்தாலி தலைநகர் ரோமில் வைத்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதில் Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி, அமெரிக்க சார்பில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுடன் Iran கையெழுத்திட வேண்டும், இல்லாவிட்டால் ராணுவ நடவடிக்கை தொடங்கவும் தயங்க மாட்டேன் என்று Donald Trump ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக நேற்று டொனால்டு ட்ரம்பிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு Donald Trump, Iran சிறந்த நாடாக மாற வாய்ப்பிருக்கிறது, பலிகள் ஏற்படாமல் அந்த நாடு மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன், அதுதான் என்னுடைய முதல் திட்டம். அதே வேளையில் என்னுடைய இரண்டாவது திட்டத்தை கையில் எடுக்க வைத்தால் அது ஈரானுக்கு மிகவும் மோசமாக அமையும் என்று கூறியிருக்கிறார். அதாவது Iran பேச்சுவார்த்தை மூலம் அணுசக்தி திட்டத்தின்படி அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று ஒப்பந்தம் செய்ய வேண்டும். இது நடந்தால் Iran அமைதியாக வாழ முடியும், இல்லாவிட்டால் ராணுவ நடவடிக்கை குண்டுவீச்சுக்களை கையில் எடுப்பேன் என்று Donald Trump தடாலடியாக மிரட்டியிருக்கின்ற நிலையில் இன்றைய பேச்சுவார்த்தை என்பது சர்வதேசத்தால் கவனிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது.
இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பேச்சுவார்த்தை முடிவில் Iran ஒப்பந்தம் செய்யாவிட்டால் அந்த நாடு மீது குண்டு வீசுவதாக அமெரிக்க அதிபர் Donald Trump மிரட்டல் விடுத்திருக்கின்ற இக்கட்டான இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான விவகாரத்தில் ஈரானின் நட்பு நாடுகளான சீனா மற்றும் ரஷ்யா என்ட்ரி கொடுத்திருக்கின்றன. இன்று நடக்கின்ற பேச்சுவார்த்தை தொடர்பாக இரு நாடுகளும் முக்கிய கருத்தை தெரிவித்திருக்கின்றன. இது பற்றி சீன வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் லியோஜியான் கூறுகையில், Iran மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைக்கு சீனா ஆதரவு வழங்குகிறது. ஆனால் அமெரிக்கா தன்னுடைய நேர்மையை ஈரானிடம் நிரூபிக்க வேண்டும். ஏற்கனவே அமெரிக்கா Iran அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருந்தது. இதனை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா அழைத்திருக்கிறது. இதனால் அமெரிக்கா தன்னுடைய நேர்மையை காட்ட வேண்டும், பரஸ்பர மரியாதையுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். படைப்பலம் உள்பட பிற வழிகளில் ஈரானுக்கு அழுத்தம் கொடுப்பதை அமெரிக்கா கைவிட வேண்டும். Iran அமெரிக்கா இடையேயான அணுசக்தி திட்டம் தொடர்பான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் தீர்க்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதேபோல ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளரான டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், இரு நாடுகளிடையேயான நேரடி மற்றும் மறைமுக பேச்சுவார்த்தை ஓமனில் நடந்தது. இது எங்களுக்கு தெரியும். மீண்டும் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. இதனை வரவேற்கிறோம். இப்படியான பேச்சுவார்த்தைகள் என்பது ஈரானின் பதற்றங்களை தணிக்க வழிவகுக்கும் என்று கூறியிருக்கிறார். முன்னதாக அமெரிக்காவுடனான இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தலைமையிலான பிரதிநிதிகள் ரஷ்யா சென்றார்கள். ரஷ்யாவும் ஈரானும் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்கின்றன. இதனால் அமெரிக்காவுடனான முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்ட விஷயம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை எப்படி மேற்கொள்வது என்பது பற்றி ரஷ்யாவும் ஈரானும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமீனி கொடுத்த ரகசிய கடிதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன விஷயம் இருக்கிறது என்பது ரகசியமாகவே இருக்கிறது. இதற்கிடையேதான் அமெரிக்கா ஈரானுடனான அணுசக்தி திட்டம் தொடர்பான விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று ரஷ்யா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானை காக்க ரஷ்யா உதவிக்கு செல்லுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யா ஈரானிடையே ராணுவ படைப்பலத்தை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவது, கூட்டு பயிற்சி சார்ந்த ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. இதனால் இன்றைய தினம் நடக்கின்ற அமெரிக்கா ஈரானிடையான பேச்சுவார்த்தை என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படியான பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் அமெரிக்காவின் நட்பு நாடாக இருக்கின்ற சவுதி அரேபியாவின் இளவரசர் ஹாலித் பின் சல்மான் திடீரென்று Iran சென்று அந்த நாட்டின் ஆயுதப்படை தலைமை தளபதியான மேஜர் ஜெனரல் முகமது பஹேரியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த வேளையில் சவுதி அரேபியாவுக்கு Iran முக்கிய ஆஃபரை கொடுத்திருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு பெரும் பிரச்சனையாக மாறலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது சவுதி அரேபியாவின் இளவரசர் ஹாலித் பின் சல்மானுடனான சந்திப்பின் போது Iran ஆயுதப்படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹேரி சவுதி அரேபியாவுடன் ராணுவ உறவுகளை விரிவுபடுத்த விரும்புவதாக கூறினார். இரு நாடுகளுக்கு இடையேயான தூதரக உறவுகளை மீட்டெடுப்பதற்கு பெய்ஜிங் ஒப்பந்தம் கடந்த 2023 மார்ச்சில் கையெழுத்தானது. அதன் தொடர்ச்சியாக ராணுவ உறவுகளை வலுப்படுத்த விரும்புவதாக Iran சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
அதற்கு சவுதி அரேபியாவும் விருப்பம் தெரிவித்திருப்பதாகவே தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் Iran, சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் வரும் ஆண்டுகளில் ஒன்றாக இணைந்து செயல்படும் வாய்ப்பு ஏற்படலாம். இது நடக்கின்ற பட்சத்தில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவை கட்டுப்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு Iran, இஸ்ரேல், அமெரிக்காவினுடைய பிரச்சினை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்க, மறுபுறம் செய்தி நிறுவனமான ராய்டர்ஸின் கூற்றுப்படி உக்ரைனும் அமெரிக்காவும் வெள்ளிக்கிழமை கனிம வள மேம்பாட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றன. எங்கள் அமெரிக்க கூட்டாளிகளுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இது ஒரு பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்திற்கும் உக்ரைனின் மறுசீரமைப்புக்கான முதலீட்டு நிதியை நிறுவுவதற்கும் வழிவகுக்கும் என்று உக்ரைனின் முதல் துணை பிரதமரும் பொருளாதார அமைச்சருமான ஜூலியா ஸ்வைரிடென்கோ எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்தை மிகப்பெரிய ஒப்பந்தம் என்றும் விவரித்திருக்கிறார். இந்த ஒப்பந்தம் தொடர்ந்து ராணுவ ஆதரவுக்கு ஈடாக உக்ரைனின் கனிம வளங்களுக்கு அமெரிக்காவுக்கு சிறப்பு அணுகலை வழங்கும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அறிக்கைகளின்படி இது ஒரு பெரிய ஒப்பந்தம், அதாவது சுமார் 80 பக்கங்களை கொண்ட ஒப்பந்தம் என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கனிம ஒப்பந்தம் போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைனை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஒரு மூலோபாய ஒப்பந்தமாக மாறக்கூடும். மேலும் அமெரிக்கா மூலோபாய கனிமங்களை அணுகுவதை உறுதி செய்யும் ட்ரம்ப் நிர்வாகம் இதை ராணுவ ஆதரவுக்கு ஈடாக ஒரு பொருளாதார பங்காகவே கருதுகிறது. இந்த நிலையில் பேட்டரிகள், மின்னணுவியல், பாதுகாப்பு மற்றும் பசுமை எரிசக்திக்கு அவசியமான லித்தியம், டைட்டானியம், கிராஃபைட் மற்றும் அரிய பூமி கூறுகள் போன்ற முக்கியமான கனிமங்கள் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகின்றன. இதுவரை இந்த வளங்களுக்கு அமெரிக்கா பெரும்பாலும் சீனாவையே நம்பியிருந்தது. இந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலம் உக்ரைனை ஒரு மாற்று சப்ளையராக நிலைநிறுத்துவது, சீனாவை நம்பியிருப்பதை குறைப்பது மற்றும் உலகளாவிய கனிம சந்தையில் சீனாவின் ஆதிக்கத்தை பலவீனப்படுத்துவது ஆகியவற்றை அமெரிக்கா நோக்கமாக கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ரஷ்யாவும் உக்ரைனும் 950 ராணுவ வீரர்களின் உடல்களை பரிமாற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரில் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பின் சில பகுதிகளில் போர்க்கைதிகள் மற்றும் இறந்த படை வீரர்களினுடைய பரிமாற்றங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் மார்ச் 28 அன்று 43 ரஷ்ய வீரர்களின் உடல்களுக்கு 909 உக்ரைனிய வீரர்களின் உடல்கள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் உக்ரைன் 909 படை வீரர்களின் உடல்களை திருப்பி அனுப்பியதாக அரசாங்கத்தின் போர்க்கைதிகளுக்கான சிகிச்சை அளிக்கும் ஒருங்கிணைப்பு தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் ரஷ்யா 41 வீரர்களின் உடல்களை பெற்றதாக மாநில டுமா சட்டமன்ற உறுப்பினர் சம்சைல் சரலியேவ் தெரிவித்தார். உயிரிழந்த வீரர்களின் சடலங்களை பரஸ்பரம் மாற்றிக்கொள்வது ஒரு மாதத்திற்குள் தற்பொழுது இரண்டாவது முறையாக நடந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக தங்கள் நாட்டில் புதிய மின் நிலையம் அமைப்பதற்காக ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பதாக மேற்கு ஆப்பிரிக்க நாடான புர்கினா பாசோ வெள்ளிக்கிழமை அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து அந்த நாட்டு அரசு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், புர்கினா பாசோ மக்களின் மின்சார தேவையை நிறைவு செய்வதற்காக புதிய அணுமின் நிலையம் அமைக்க முடிவு செய்திருக்கிறது. இதற்காக ரஷ்யாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதை ரஷ்யாவின் அணுசக்தி அமைப்பான ரோசாட்டமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் தனது செல்வாக்கை அதிகரித்துக் கொள்ளும் ரஷ்ய செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.